திருமந்திரம் பாடல் நாற்பத்தி ஆறு. அந்திவண்ணா அரணே சிவனே என்று சிந்தைசெய் வண்ணம் திருந்தடியார் தொழ, முந்திவண்ணா முதல்வா பரனே என்று புந்திவண்ணன் எம் மனம் புகுந்தானே. பாடல் விளக்கம். இந்த பாடலை நம்ம திரும்ப திரும்ப வாசிக்கிறப்பவே நமக்கு சுலபமாக அர்த்தம் புரிஞ்சிருது. என்ன அப்படின்னா, அந்தி வண்ணம், அதாவது சாயும் வேளையில் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு வண்ணம், அந்த நிறம், அந்த இதெல்லாம், அந்த ஒரு தன்மையை கொண்ட அரண் அப்படின்னா சிவபெருமான், சிவனே அப்படின்றது வந்து இந்த இடத்துல இந்த மூணுமே எதை ஒத்ததை குறிக்குது அப்படின்னா சிவத்தன்மை அப்படின்றது தான். அரணே சிவனே என்று சிந்தை செய் வண்ணம் திருந்தடியார் தோழ, அதாவது இந்த மாதிரி நம்மளோட சிந்தை அப்படின்னா நம்மளோட யோசனைகள் எல்லாமே அந்த சிவத்தன்மையை எண்ணியே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நம்மளோட எண்ணங்களை வச்சுக்கிட்டணும் அப்படின்றத முதல் ரெண்டு வரியில. முந்தி வண்ணா முதல்வா பரணே என்று புந்தி வண்ணன் எம் மனம் புகுந்தானே. அந்த மாதிரி இருந்ததுனால திருமூலர் ஐயாவுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, முந்தி வண்ணா அதாவது எல்லாருக்கும் மூத்தவனே, முதல்வனே, பரனே அப்படின்ற மாதிரி அவங்க இந்த சிவத்தன்மையே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சிவத்தன்மையோட அருள் தனக்கு ஈஸியாக கிடைச்சதை அந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா விளக்குறார்.